ஜெயலலிதாவை பார்த்துவிட்டு வா, கனிமொழியிடம் கலங்கிய கருணாநிதி. தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்த நேரில் வர முடியாத அளவிற்கு உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்தார் karunanidhi. ஜெயலலிதா இறந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டதில் மிகுந்த வேதனைப்பட்டார் karunanidhi என்கின்றனர் அறிவாலய நிர்வாகிகள். ஆழ்வார்பேட்டை காவேரி மருத்துவமனையில் மீசல்ஸ் எனப்படும் உடல் கொப்புளங்களுக்காக சிகிச்சை பெற்று வந்தார் karunanidhi. ராஜாத்தி அம்மாள், செல்வி, கனிமொழி உள்ளிட்டவர்கள் அவரை கவனித்து வந்தனர் என்கின்றனர் திமுக நிர்வாகிகள். அவர்கள் நம்மிடம் முன்னாள் அமைச்சர் கோசிமணி இறப்பு செய்தியை அவரிடம் தயங்கிதான் சொன்னோம். ஏனென்றால் ஒன்றுபட்ட தஞ்சையாக இருந்த சமயத்தில் கோசிமணியின் கழக ஈடுபாட்டால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார் kalanigar. உடல் நலமில்லாமல் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தியை எப்படி சொல்வது என தயங்கினோம். ஒரு கட்டத்தில் மணியின் இறப்பை பற்றி சொன்னதும் மிகவும் வேதனைப்பட்டார். உடனே கோசிமணி குறித்து விரிவான அறிக்கையை சண்முகநாதன் உதவியோடு தயாரித்தார். ஜெயலலிதா இறந்த செய்தியை அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றார் கனிமொழி. அப்பல்லோவில் நடந்த சம்பவங்களை கேட்டவர் மிகுந்த கவலையோடு சில நிமிடங்களுக்கு எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார். மேலும் ராஜாஜி மண்டப நிகழ்வுகளை எடுத்து சொன்னார்கள். அருகில் இருந்த கனிமொழியிடம் அந்த அம்மாவை போய் பார்த்துவிட்டு வா என அனுப்பி வைத்தார். தொடர்ந்து ராஜாஜி மண்டபத்தில் நடக்கும் தகவல்களை கேட்டு அறிந்து கொண்டார். ஜெயலலிதாவின் மரணத்தை அவர் எதிர்பார்க்கவில்லை. அப்பல்லோவிலிருந்து குணமாகி வந்துவிடுவார் என்றுதான் நம்பினார். முதல்வருக்கான இறுதி காரியங்களை தொலைக்காட்சியில் பார்க்கும் அளவிற்கு அவர் உடல்நிலை அப்போதைக்கு இல்லை. முதுகில் உள்ள புண்களுக்கு சிகிச்சை எடுத்து வந்தார். புண்களால் ஏற்படும் அரிப்புகளால் தான் தூக்கமில்லாமல் தவித்து வந்தார். நேற்று மாலை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார் kalanigar. இனி வழக்கமான பணிகளை விரைவில் தொடங்குவார் என்கின்றனர் அறிவாலய வட்டாரத்தில்.